அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Ameena's cookbook. இன்னைக்கு நம்ம குக் புக்கில் இறால் தேங்காய் சில் போட்டு ஒரு கிரேவி ரெடி பண்ண போகிறோம். வழக்கமாக நீங்கள் இறால் தொக்கு, இறால் ஃப்ரை எல்லாம் சாப்பிட்ருப்பீங்க. இந்த கிரேவியில் நம்ம புளி சேர்த்து பண்ணுறதுனால இதோட டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனலை நிறைய பேர் வியூ பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ப்ரான் கோகனட் கறி செய்ய தேவையான பொருட்கள்: இறால் 250 கிராம், தேங்காய் அரை மூடி எடுத்து நான் பொடி பொடியாக சில்லு மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், மல்லித்தூள் 2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 2 டீஸ்பூன், புளி நெல்லிக்காய் அளவு, தேங்காய் எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன், பெரிய வெங்காயம் 2, பூண்டு 5 to 7 பற்கள், பெருஞ்சீரகம் 1 டீஸ்பூன், கடுகு உளுந்து 1 டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, தேவையான அளவு உப்பு. ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சு சட்டி நல்லா சூடானதும் நான் எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் எண்ணெயை அதில் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் பொடிசா அரிஞ்சு வச்சிருக்கிற வெங்காயம், பொடிசா நறுக்கி வச்சிருக்கிற பூண்டு, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் வதங்கினதும் அதோடு நம்ம எடுத்து வச்சிருக்கிற பெருஞ்சீரகம், கடுகு, கருவேப்பிலை இதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. கருவேப்பிலை நம்ம உணவில் அதிகமாக சேர்த்துக்கிறதுனால நம்மளோட செரிமான சக்தியை இது அதிகப்படுத்துது. கருவேப்பிலை, பூண்டு, வெங்காயம் எல்லாம் தேங்காய் எண்ணெயில் வதங்கி நல்ல ஒரு அரோமா கிடைக்கும். அது வரைக்கும் நல்லா வதக்குங்க. இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள் இது மூணையும் வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலையோட சேர்த்து அதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் பொறுமையாக வதக்கிக்கிட்டே இருங்க. இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் மூடியை பொடிசாக சில்லாக அரிஞ்சு வச்சிருக்கிறேன். அந்த சில்லை ஆல்ரெடி நம்ம வதக்குற வெங்காயம், பூண்டு, மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த தேங்காயும் அந்த மசாலாவும் சேர்ந்து நல்லா பிறண்டு வரட்டும். அது வரைக்கும் குக் பண்ணுங்க. இப்போ நம்ம வதக்கும்போது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். தேங்காயும் நல்லா வதங்கி கலர் மாறி நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் நமக்கு இருக்கும். இப்போ நான் உப்பு சேர்த்து பிறகு இறால மஞ்சள் தூள் போட்டு அதில் உள்ள குடலெல்லாம் ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த இறாலை இதில் சேர்த்து நல்லா வதக்குறேன். மசாலெல்லாம் இதில் நல்லா பிறண்டு வர்ற வரைக்கும் நல்லா வதக்குங்க. இறால் சீக்கிரமாகவே குக் ஆகிடும். ஸோ ஓவர் குக் பண்ணாதீங்க. நான் ஏற்கனவே நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். இப்போ புளியை நல்லா கரைச்சி அதை வடிகட்டி இதை இந்த இறால் தேங்காய் பிரட்டலோட நல்லா சேர்த்து வேக விடுங்க. இறால் தேங்காய் கிரேவி கொதிச்சு நல்லா வாசம் வரும். வாசம் வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு குழம்ப வேறு பாத்திரத்தில் மாற்றி சர்வ் பண்ணுங்கள். இது ஒயிட் ரைஸ், சப்பாத்திக்கு இந்த கிரேவி சூப்பராக இருக்கும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.